Hi friends, welcome to our Yalin vlogs. அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் ட்ரிச்சிலேயே ஃபேமஸான சாரதாஸில் இருக்கக்கூடிய கல்யாண பட்டு சாரீ, receptionsarees இதாங்க நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் வந்து தீபாவளி கலெக்ஷன்ஸ் உரிய நான் சாரீஸ் எல்லாமே காமிச்சிருந்தேன். எல்லாருமே நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாகவே வந்து பட்டு புடவை தாங்க பார்க்க போகிறோம். முகூர்த்த பட்டு, கல்யாண பட்டு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ப்ளீஸ் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பட்டு புடவைனாலே பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எவ்வளோதான் மாடர்ன் ட்ரெஸ் வந்தாலும் நம்ம நாட்டு கல்ச்சர் படி கல்யாணம்னாலே அது பட்டு சாரி வியர் பண்ணாதாங்க ரொம்பவே நல்லாயிருக்கும். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த செக்ஷனுக்குள்ளே வந்த உடனே என்னோட என்னோட மேரேஜுக்கு நான் இங்கே தாங்க சாரீ எடுத்தேன். என்கேஜ்மெண்ட்டுக்கும் இங்கே தான் எடுத்தேன். எனக்கு அந்த ஓல்டு மெமரிஸ்லாம் வந்து எனக்கு வந்து ஞாபகம் வந்துருச்சு. இன்னமுமே அந்த பட்டு புடவையெல்லாம் நான் ரொம்ப பொக்கிஷமாக வச்சுருக்கேன். அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா பட்டு புடவைனாலே நமக்கு பிடிச்ச மாதிரி எடுப்போம், ரொம்பவே நல்லாயிருக்கும். பட்டு புடவை எடுக்கும்போது ரிலேஷன் எல்லாமே சேர்ந்து வந்து எடுக்கும் அப்படின்னா அதோட ஃபீலிங்கே வேறு மாதிரி இருக்குங்க. இந்த கலர் சாரியெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றுமே யுனிக்காக ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். அதோட ப்ரைஸுமே நான் ஒவ்வொரு சாரீக்குமே நான் வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன் பாருங்கள். நீங்கள் வந்து எவ்வளோ ப்ரைஸில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதை பார்த்தாவே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னமுமே நிறையா பேர் வந்து நார்மல் ஃபங்க்ஷனுக்கே பட்டு புடவை கட்டுவாங்க. ஏன்னா பட்டு புடவை கட்டினாலே நமக்கு வந்து ஒரு சூப்பராக ஒரு ஃபீலிங் வந்து கிடைக்கும்னே சொல்லலாம். இந்த கலர் சாரீ ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது வந்து கோல்டு கலர் சாரீ, ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க யார் வீட்லையாவது மேரேஜுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, சாரீ எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரிசப்ஷன் சாரியுமே இங்கே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அந்த பொம்மைக்கும் வியர் பண்ணி காமிச்சிருக்க பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்குது. Group sarees, receptionsarees எல்லாமே இங்கே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எவ்வளோ தான் கடை வந்தாலும் சாரதாஸுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. அங்கே வந்தாவே நிறைய சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்க. ப்ரைஸஸ்மே எல்லாரும் வாங்கக்கூடிய அந்த ரேஞ்சஸில் தான் இங்கே இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்கும். ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு சாரியுமே எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னே நான் சொல்லலாம்.
இது எல்லாத்துக்குமே வந்து அவங்க வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு சாரீஸ்க்குமே வந்து டிஸ்கவுண்ட் வந்து நிறையாவே கொடுக்குறாங்க. எவ்வளோ கல கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், சிக்ஸ் தௌசண்ட், செவன் தௌசண்ட் இந்த மாதிரி ரேஞ்சஸ்லேயும் நிறைய சாரீஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செவன் தௌசண்ட்லேயே ரேஞ்சஸ்லேயே நிறைய சாரீஸ் இருக்குது. ப்ளீஸ் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பட்டு புடவைலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சாமுத்திரிகா பட்டு, அபர்ணா பட்டு, அதோட ரேஞ்சஸ்மே நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய பட்டு புடவைங்கள்.